நண்பர்களே, நம்ம இன்னைக்கு கோய் ஃபிஷ்ஷை Breeding விட போகிறோம். 1-2 Koi fish இல்லைங்க, 25 Koi ஃபிஷ்ஷை ஒரே டைமில் Breeding விட போகிறோம். 100% ரிசல்ட்டையும் காட்ட போகிறோம். ரிசல்ட்னா என்ன? எக்கு தானே? ஆமாம், இன்னைக்கு Breeding விடுறோம், நாளைக்கு இதே டைம் அதில் இருந்து எக்கு ப்ரொடியூஸ் ஆனதை நம்ம கண்ணால் பார்த்து கன்ஃபார்மாக பண்ண போகிறோம்.
Koi Corp. இது.
இது ஒரு பெரிய டேங்க். இந்த டேங்க்ல நம்ம Breeding விடுறதுக்காக இந்த கோயெல்லாம் இல்லை, க்ரோ டேங்க், அதை பெருசாகிறதுக்கு, அது சைஸிங்காக இந்த டேங்க்ல நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த கோய் எவ்வளோத்தையும் நம்ம பிடிச்சி தனியாக ஒரு டேங்க்ல போட போகிறோம். அங்கே தான் Breeding செட்டப் ரெடியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் அடல்ட் சைஸ் கோய் எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு கேன்ல எடுத்தாச்சு. இதுதான் நம்ம Breeding விட போகிற டேங்க். இந்த டேங்க்ல ஒரு மெஷ்ஷை வச்சு நம்ம ஒரு செட்டப் ஒன்று பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுதான் இந்த Breeding கேஜ். இந்த Breeding கேஜ் செட்டப் நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம கோய் எல்லாமே Breedingக்கு தயாராகும். மற்றபடி அதோட க்ரோ டேங்க்ல அது எத்தனை நாள் இருந்தாலும் அது Breedingக்கு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி நகரவே நகராது. எக்லோடாகி இருந்தாலும் அந்த எக்கை அதை அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி தான் வச்சுட்டு இருக்குமே தவிர, இந்த மாதிரி ஒரு செட்டப் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கும்போது தான் அது நேச்சுரலான ஒரு Breeding நோக்கி நகரும். இப்போ நம்ம பிடிச்ச நல்ல அடல்ட் சைஸ் ஃபிஷ்ஷஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா இந்த Breeding கேஜுக்குள்ள ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அவ்வளோதான், நம்மளோட செட்டப் இப்போதைக்கு பக்கவாக முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அந்த Breeding கேஜை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. மோஸ்ட் ப்ராபப்ளி விடிய காலம், அதாவது காலையில 3 மணி, 4 மணி, 5 மணி இந்த டைம்ல தான் most of the fishes egg lay பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. 3 o'clock நம்ம இந்த Breeding செட்டப்புக்குள்ள எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு காலையில 9 மணி வரைக்கும் நம்ம இந்த Breeding செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ண போறது கிடையாது. நெக்ஸ்ட் டே இப்போ கிட்டத்தட்ட நம்ம Breeding விட்டு 15 மணி நேரம் ஆயிடுச்சு. வந்து நம்ம ஃபிஷ்ஷஸை பார்த்தோம்னா ஃபிஷ்ஷஸ் எல்லாமே டயர்டா ஒரு சைடு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தது போல இருந்துச்சு. சரி, நம்ம முட்டை எங்க இருக்குன்னு தேடிடலாமா? ஆமா, முட்டைகள் இருக்குது. இந்த Breeding கேஜோட சைடு கார்னர்ஸ்ல நிறைய முட்டைகளை உங்களால பார்க்க முடியுது. இந்த ஜவ்வரிசியை தண்ணிக்குள்ள ஊற வச்சா எப்படி ஒரு டெக்ஸ்சர்ல இருக்குமோ அதே டெக்ஸ்சர்ல தான் இந்த கோய் ஃபிஷ்ஷோட முட்டைகள் எல்லாம் இருக்கும். உங்களால ஸ்கிரீன்ல இந்த முட்டைகளை தெளிவா பார்க்க முடியுதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணி காட்டுறேன். பெட்டரா தெரியறதுக்காக நான் இந்த மெஷ்ஷை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். வெளியே எடுத்துட்டு இருக்கும்போது உங்களால அந்த கோய் ஃபிஷ்ஷோட எக்ஸை திரும்ப தெளிவாகவே பார்க்க முடியும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். 1-2 மீன் இல்லை, கிட்டத்தட்ட 25 கோய் ஃபிஷ்ஷை ஒரே டைம்ல மாசா Breeding விட்டுருக்கோம். Breeding விட்டதோடி மட்டும் இல்லாம 100% ரிசல்ட்டா நம்ம எக்ஸையும் கண்ணாலே பார்த்துட்டோம். இந்த எக்ஸை நம்ம அப்படியே விட்டோம்னா வித்தின் 48 ஹவர்ஸ்ல இந்த எக்ஸ்ல இருந்து நமக்கு ஃப்ரைஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஃப்ரைஸை காப்பாத்துறது தான் ரொம்ப கஷ்டமான வேலை. ஃப்ரைஸோட வீடியோ ப்ளஸ் ஃப்ரைஸ் நம்ம எப்படி காப்பாற்ற போறோம் அப்படிங்கிறத ஃபியூச்சர்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.